Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம எந்த கருத்தையும் வலியுறுத்துறது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனையும் கிடையாது. பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம ஆலோசனை கொடுக்கப்படவில்லை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோடு நம்ம தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நம்ம இன்னைக்கு செலக்ட் பண்ணியிருக்கக்கூடிய ஸ்டாக் வந்து Asian Paints. பொதுவாக பெயிண்ட் இண்டஸ்ட்ரி வந்து மழை காலத்தில் கீழே இறங்குங்க. ஏன்னா அவங்களுக்கு சேல்ஸ் இருக்காது. குவார்ட்டர்லி சேல்ஸ்லாம் பெருசாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுலேயும் மழை வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும், ஓரளவுக்கு பிக்கப் ஆயிரும். மழை வந்து நிறைய பேஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். எகெயின் திருப்பி இந்த வெயில் அடிக்க ஆரம்பிக்கும் போது மாத்திரம்தான் பெயிண்ட் இண்டஸ்ட்ரி வரும். இது சீசனல் டிமாண்ட் அப்படின்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். அது வந்து கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு ஓகே, பட் வந்து அடுத்த இடத்துக்கு வராது. சரி, பெயிண்ட் இண்டஸ்ட்ரியோட க்ரோத் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னாக்க 2023 க்ரோத்தை பேஸாக எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் 2023க்கு எவ்வளோ இருக்குன்னு நமக்கு இந்த சைட்டில் கிடைக்கல, வேறு சைட் நான் போய் பார்க்கல. இந்த தடவை அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, 2024ல் வந்து 9.6 பில்லியன் USD எதிர்பார்க்குறாங்க. இதே இது வந்து 2029ல் வந்து 15.04 பில்லியனாக க்ரோத் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 50% வந்து இந்த 5 வருஷத்தில் க்ரோத் எதிர்பார்க்குறாங்க. அப்போ பெயிண்ட் கம்பெனிஸ்லாம் இங்கே கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இந்த பெயிண்ட் இண்டஸ்ட்ரி வந்து எங்கெங்கெல்லாம் நமக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க, ஆர்கிடெக்ட்னா பில்டிங் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு 8.26% வருது. ஆட்டோமேட்டிவ் காருக்கு வந்து 6.21% இருக்குது. வுட்டுக்கு 5.96% இருக்குது. ப்ரொடெக்டிவ் கோட்டிங்க்கு 5.41% இருக்குது. ஜெனரல் இண்டஸ்ட்ரியலுக்கு 5.34% இருக்குது. டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு 5.09%, பேக்கேஜிங்க்கு 5.5% இருக்குது. இதெல்லாம் பெயிண்ட் இண்டஸ்ட்ரீஸில் இருக்கக்கூடிய ஜென்ரலாக இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ். இதில் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இதில் நிறைய டிவிஷன்ஸ் இருக்குது. கோட்டிங்கில் இதெல்லாம் டிவிஷன்ஸ் இருக்குது. நம்ம நேரடியாக கம்பெனிஸ்க்கு வந்தோம் பண்ணாக்க Asian Paints ஆல்மோஸ்ட் மார்க்கெட் லீடராக இருக்கிறாங்க. இவங்கள நான் கேள்விப்பட்டேன் என்னங்கிறது எனக்கு தெரியல, பட் ஆல்மோஸ்ட் மார்க்கெட் லீடராக இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தாப்பில் பார்த்தோம்னா பெர்ஜர் பெயிண்ட், இண்டிகோ யாரோடதுன்னு எனக்கு தெரியல. இவங்கெல்லாம் மார்க்கெட் ஃபாலோயர்ஸாக வராங்க. மார்க்கெட் சேலஞ்சர் யாருங்கிறது நமக்கு புரியலை. இப்படி இருக்கக்கூடிய இந்த பெயிண்ட் கம்பெனியில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு மார்க்கெட்டில் நம்ம மார்க்கெட் லீடராக கருதக்கூடிய ஏஷியன் பெயிண்ட்ஸை வந்து நம்ம எடுக்கிறோம். மேஜர் பிளேயர்ஸ் இவங்க தான்.
ஏஷியன் பெயிண்ட்ஸை எடுக்கிறோம். ஏஷியன் பெயிண்ட்ஸோட நம்ம ஒரு ஸ்டாக் அனாலிசிஸை நேரடியாக போய் பார்த்துருவோம். அதுக்கப்புறமா ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்ஸை நம்ம பார்த்துக்கலாம். ஆனுவல் ரிசல்ட் வந்து பார்த்தோம்னா 18% கூடி இருந்திருக்கு போன வருஷத்தை காட்டிலும். இது அவங்களுக்கு பாசிட்டிவ். ஆனுவல் நெட் ப்ராஃபிட்டு 35% கூடி இருந்திருக்கு. இதுவும் அவங்களுக்கு பாசிட்டிவ். ஆனால் ஸ்டாக் ப்ரைஸ் வந்து அண்டர் பெர்ஃபார்மிங். ஏன் அண்டர் பெர்ஃபார்மிங்னாக்க நம்ம பிஇ ரேஷியோ நம்ம பார்க்கும்போது தெரிஞ்சு போயிடும். டெப்ட் equity ratio 0.06, almost டெப்ட் ஃப்ரீ கம்பெனி. மியூச்சுவல் ஃபண்டோட ஹோல்டிங் வந்து ஒரு குவார்ட்டருக்கு 0.01% டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இன்ட்ரெஸ்ட் கவர் ரேஷியோ 46 இருக்குது. அப்போ இந்த ஃபண்டமெண்டலாக நம்ம பார்க்கும்போது கம்பெனி வந்து பயங்கர கமாண்டபுளாக இருக்குது அப்படிங்கிறது நமக்கு புரிய வருது. குவார்டர்லி ரெவென்யூ என்ன பண்ணியிருக்கிறாங்க? இன்னும் இவங்க டிசம்பருக்கு யூஸ் பண்ண வந்த மாதிரி எனக்கு தெரியல, நம்ம செக் பண்ணிக்கலாம். 5% இயர் ஆன் இயர் கூடியிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட்டும் கூடியிருக்கு, கிட்டத்தட்ட 34% கூடியிருக்கு. பிஇ ரேஷியோ 51 இருக்குது. இப்போ தெரியுதா ஏன் ஸ்டாக் ப்ரைஸ் இறங்கிக்கிட்டே இருக்குன்னு? சரி, 51ன்னாக்க இன்னும் அட்ஜஸ்ட் ஆகுமான்னா மார்ச் மாதம் வரைக்கும் அட்ஜஸ்ட் ஆகும். இப்போ வரக்கூடியதெல்லாம் டவுன் ட்ரெண்டோட கரெக்ஷன் தான். அதனால நம்ம வந்து Asian Paints எல்லாம் நம்ம இதில் வந்து நம்ம வீக்லி மந்த்லிக்கு நம்ம Asian Paints அனலைஸ் பண்ணியிருப்போம். பட் இது வந்து டவுன் TREND கரெக்ஷனுங்கிறத நம்ம புரிதல் எடுத்துக்கணும். ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி 25% இருக்குது. இது இண்டஸ்ட்ரி வேல்யூ காட்டிலும் கூட. ப்ரமோட்டாஸில் வந்து எந்தவித சேஞ்சஸும் இல்லை. ப்ரமோட்டாஸ் பிளட்ஜ் வந்து 0.09% இருக்குது. இது ஒரு சின்ன நெகட்டிவ் தான். என்ன காரணத்துலையும் ஃப்ரிட்ஜ் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து இன்னும் டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது, அப் ட்ரெண்டுக்கு வரலை. நம்ம வீக்லியோ மந்த்லி இந்த இதுக்கு பிக்கப் பண்ணும்போது இதை நம்ம எடுத்திருப்போம். அது டவுன் TREND கரெக்ஷன் அப்படிங்கிற ஆஸ்பெக்டில் தான் எடுத்திருக்கணுமே தவிர்த்து அப் ட்ரெண்டுங்கிற ஆஸ்பெக்டில் எடுக்கலை. இப்போ இவங்களுடைய இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க செப்டம்பர் மாதத்துக்கு 17.5% FIS வச்சுருந்துருக்கிறாங்க. டிசம்பர் மாதத்துக்கு 17.32% இன்க்ரீஸ் இருக்குது. கிட்டத்தட்ட குறைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம் எஃப்ஐஎஸில். அதே மாதிரி தான் இவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட அதே ரேஞ்ச் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே இருந்த போன வருஷத்துல இருந்ததை காட்டிலும் 0.2% எம்எஃப் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து இது வந்து குறைச்சிருக்கிறாங்க. இவங்களோட ஸ்டாக் பிஇ ரேஷியோ 51% இருக்குது. புக் வேல்யூ வந்து 173. 173க்கு புக் வேல்யூக்கு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 17% இருக்குது. எல்லாமே கூட தான். அதனால் நம்ம இதை வந்து ஈவன் ஒரு ஷார்ட் டேர்ம் ட்ரேடு கூட கன்சிடர் பண்ணணுமான்னா 100 தடவை யோசிக்கணும் போல இருக்குது. ப்ரைஸ் டு கிரகம் 6% எங்கே போயிருச்சுன்னு பாருங்களேன். கிரகம் நம்பர் வந்து 469 தான். அப்போ இதெல்லாம் இண்டஸ்ட்ரி ஏறுது, அப்போ இறங்குற நேரத்தில் எவ்வளோ அடி வாங்க போகிறான்னு தெரியல. சரி, இண்டஸ்ட்ரி பிஇ ரேஷியோ 51. அதுக்கு இண்டஸ்ட்ரி பிஇ ரேஷியோ காட்டிலும் இது கூட தான் போயிட்டுருக்கு. அதனால தான் நிறைய இடத்துல நமக்கு ஏஷியன் பெயிண்ட்ஸ்லாம் ஸ்க்ரீன் அவுட்டே ஆகலை. இந்த வீக்லி மூமெண்ட்டில் நம்ம வந்து கொடுத்துருக்குறோம்னா வீக்லி மூமெண்ட்டில் ஒரு சின்ன புஷ் கிடச்சிருக்கு அப்படிங்கிறது தான். ப்ரைஸ் டு கிரகம் நம்பர் வந்து பார்த்தோம்னா 6.26 இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ 927 இருக்குது. இப்போ இதோட ஹையான இன்ட்ரென்சிக் வேல்யூக்கு வந்து 3.85 இருக்குது. அதே மாதிரி ஹையான கிரகத்துக்கு வந்து 7.6 இருக்குது. இதெல்லாம் ஓவர் வேல்யூ தான். ப்ரைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ இருக்கக்கூடியதுக்கு வந்து 0.32 இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூக்கு கிரகம் நம்பருக்கு 0.16 இருக்குது. ஸோ இப்போ இது வந்து கொஞ்சம் கூட தான், காஸ்ட் கூட தான். பட் இதுக்கு மேலே அவங்க ஏற்ற போகிறாங்களா இல்லையாங்கிறது நமக்கு தெரியல. இந்த ஆஸ்பெக்டில் இவங்களுடைய குவார்ட்டர் ரிசல்ட்டை நம்ம பார்ப்போம். இது profit and loss account result நம்ம பார்ப்போம். கண்டினியூஸாக கொரோனா பீரியடில் கூட இன்க்ரீஸில் தான் ஆயிருக்கே தவிர்த்து டிக்ரீஸ் ஆகலை. அது வந்து நம்ம கண்டினியூஸாக இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இந்த இடத்துல கிராஸ் ப்ராஃபிட்டு மார்ஜின் வந்து குறைஞ்சிருக்கு. எங்கே 2022ல், அதுக்கப்புறம் 2023ல் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இந்த காரணங்களால் ஸ்டாக் வேல்யூ குறைஞ்சிக்கிட்டே வந்திருக்கு அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. நெட் ப்ராஃபிட் வந்து அதே மாதிரி குறைஞ்சிருக்கு 2022ல், அதுக்கப்புறம் 23ல் கூடியிருக்கு. இப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த 5000 நெட் ப்ராஃபிட் 5500 வந்து குவார்ட்டர்லியில் அச்சீவ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். கிட்டத்தட்ட ஒரு 2600 கிட்டக்கு வந்திருக்கு. அப்போ இது 50% கரெக்டாக டிசம்பர் வரைக்குமே வந்துருச்சு. டிசம்பர் வரைக்கும் வந்திருக்கு அப்படின்னு சொன்னாக்க இது வந்து 2700ன்னு வச்சுக்கோ. இந்த சில்லறை இருக்கணும் 2800, 3800, 4100 வரைக்கும் வந்துருச்சு. இன்னும் வந்து 1300 வேணும். அப்போ இது வந்து மார்ச் மாதத்துக்கு 1300 வரணும். வந்துருச்சுனாக்க நல்லாயிருக்கும். போன தடவை எடுத்ததை காட்டிலும் கூட எடுத்தாலே போதுமானது. ஒவ்வொரு தடவையும் மார்ச் மாதம் இவனுக்கு குறைஞ்சிருக்கு. இந்த 2022ல் குறைஞ்சிருக்கு, 21லேயும் குறைஞ்சிருக்கு. ஆனால் 23ல் ஒரு 200 கோடி ரூபா கூடியிருக்கு. அந்த 200 கோடி ரூபா இப்போ கூடுதுன்னு வச்சுக்கோமே, டிசம்பரை கம்பேர் பண்ணும்போது, இது டிசம்பரை கம்பேர் பண்ணும்போது ஒரு 200 கோடி கூடுதுனாக்க 1600 கோடி ரூபா ஓடியாந்துடும். அப்படி 1600 வந்துச்சுன்னா அவங்க மீட் அவுட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டினியூஸாக வந்து ஒரு 23 23 20, அப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு 3க்கு 60, இதுக்கு ஒரு 9னாக்க கிட்டத்தட்ட வந்து ஒரு 23% ஆவரேஜாக இவங்க வந்து மேனேஜ் பண்ணி இது வந்து கிராஸ் ப்ராஃபிட் மார்ஜின் மேனேஜ் ஆகிருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது.
அதுக்கப்புறம் நம்ம வந்து இபிஎஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க மார்ச் மாதம் 12.87 இருந்திருக்கு. அதுக்கப்புறம் கூடியிருக்கு, செப்டம்பர் குறைஞ்சிருக்கு, எகெயின் திருப்பி டிசம்பர் கூடியிருக்கு. ஆனால் ஜூன் கூடினதை காட்டிலும் ஜூனோட வேல்யூவை இன்னும் மேட்ச் பண்ணலை. அப்போ டிசம்பர் குவார்ட்டர் இனிமேல் மார்ச் குவார்ட்டர் வரைக்கும் ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸில் ஒரு ரேலி போகும், கூடும் அப்படிங்கிற ஆஸ்பெக்டில் ரேலி போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஆனால் இது வந்து இன்னும் அப் ட்ரெண்டுக்கு வரல, ஃபுல் டவுன் TREND இல் தான் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிறோம். நெட் கேஷ் ஃப்ளோ வந்து பாசிட்டிவாக இருக்குது. அதே மாதிரி ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோவும் நல்லா வெல்த்தியாக இருக்குது. INVESTMENT ஆக்டிவிட்டீஸ் ஏன் மைனஸ் போயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். INVESTMENT பர்ச்சேஸ்டு வந்து ஒரு 146 கோடி, INVESTMENT சோல்டு வந்து 446 கோடி, ஃபிக்ஸட் அசட்ஸ் பர்ச்சேஸ்டு வந்து ஒரு 1000 கோடி ரூபாய்க்கு இருக்குது. அதனால் இது மைனஸ் போயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இவங்க வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்ப்போமே. இதில் ஃபினான்ஷியல் ஆக்டிவிட்டீஸ் வந்து அதுவும் மைனஸில் காட்டிகிட்டு இருக்கு. மைனஸில் காட்டிகிட்டு இருக்குன்னா டிவிடெண்ட்டே வந்து கிட்டத்தட்ட 1900 ரூபா கோடிக்கு வந்து டிவிடெண்ட்டே பே பண்ணியிருக்கிறாங்க. பாரோயிங்ஸ் அப்படிங்கிறது ஒரு 25 கோடி ரூபாய்க்கு ரீபேமெண்ட் இருந்திருக்கு. ஒரு 250 கோடி ரூபாய்க்கு ஒரு ப்ரொசீட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ எப்படி போட்டாலும் கடன் இல்லாத கம்பெனிங்கிற ஒரு நிலைப்பாடு நம்ம வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட ரொம்ப லோ வேல்யூ ஆஃப் கடன் தான் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அப்படி இருக்கக்கூடிய இந்த ஸ்டாக் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஏறிட்டு இங்கேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். கம்ப்ளீட்டாக ஏறிட்டு பார்த்தீங்கன்னா இங்கேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். இந்த இடத்துலயே சுற்றிக்கிட்டு இருக்கிறான்னா இது எவ்வளோ பர்சன்டேஜ் ஏறி இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம வந்து மந்த்லியில் போட முடியாது. அதுக்கு பதிலாக வீக்கில் வந்து TREND போடுவோம். எங்கேயுமே இறங்கலை, பெருசாக இறங்கவே இல்லை. டவுன் ட்ரெண்டே இன்னும் சந்திக்கலை. அவன் எப்போ சந்திக்க போனான்? இப்போ இனிமேல் உடச்சான்னா டவுன் ட்ரெண்டை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டி இன்னும் ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டு அப்புறமேட்டுக்கு டவுன் ட்ரெண்டை சந்திச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறானான்னு பார்ப்போம். டேயில் பார்ப்போம். டேலையாவது ஏதாவது நமக்கு இந்த TREND ரிவர்சல் போடுறதுக்கு ஒரு க்ளூ கிடைக்குதான்னு பார்ப்போம். டேயில் தான் கிடைக்கிது. இந்த இடத்துல ஒரு சின்ன இறக்கம் காட்டியிருக்கிறான்னா இதை வச்சுக்கிட்டு நம்ம ஏதாவது பண்ணால் தான் உண்டு. ஸோ இப்போ இது வந்து 2020, இதை வச்சுக்கிட்டு ஏதாவது பண்ணால் தான் உண்டு, இல்லைன்னா ஒன்றும் கிடையாது. இப்போ இதுக்கு வந்து இது மாத்திரம் போடுவோம். போட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த இதோட சைக்கிள் முடிஞ்சிருச்சு. இனிமேல் ஃப்ரெஷ் சைக்கிள் ஸ்டார்ட் ஆகணும். பாருங்களேன், இந்த லோ வந்துருச்சா, இந்த லோக்கு இந்த ஹைக்கு நம்ம போட்டோன்னா 4.23 வந்துருச்சா, அப்போ இந்த சைக்கிள் முடிஞ்சிருச்சு. இனிமேல் அவன் ஸ்டார்ட் பண்ணோம்னாக்க ஃப்ரெஷ் சைக்கிள் தான் ஸ்டார்ட் பண்ணும். ஃப்ரெஷ் சைக்கிள் ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபஸ்ட் எடுத்தோன்னா 1.618 அது வரைக்கும் போகிறதுக்கு, அதாவது 618 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இவன் இது வந்து 20.23 உடச்சி மேலே ஏறணும். அப்போ தான் வந்து இது கிடைக்கும், நமக்கு வந்து ஒரு புல் பேக் கிடைக்கும். அப்படி புல் பேக் கிடச்சிச்சு அப்படின்னு சொன்னால் 3900 வரைக்கும் அப் ட்ரெண்டுக்கு போச்சுனால் 3900 நம்ம வந்து ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸாக வச்சுக்கலாம். அதையும் தாண்டி மேலே உடச்சி போச்சுனாக்க 2000 அது வந்து 2.618 செகண்ட் ரெசிஸ்டன்ஸாக வச்சுக்கலாம். இது வந்து இந்த ப்ரீவியஸ் வேல்யூவை உடைக்கும் போது மாத்திரம்தான், இந்த ப்ரீவியஸ் வேல்யூ உடச்சி மேலே போகும்போது மாத்திரம்தான். அது வரைக்கும் நமக்கு 0.786 வந்து ஆல்ரெடி க்ளோஸ் பண்ணியிருக்கிறோம். அப்போ அடுத்தது ஏறுறது வந்து 0.618 வந்துட்டு எகெயின் திருப்பி ரீசெட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி 0.618க்கு வரானாலே 3300 இங்கேருந்து இப்போ ஒரு 400 ரூவா. அப்போ இந்த 400 ரூவா ஏறுதுன்ன உடனே நம்ம உடனே வந்து பர்ச்சேஸ் பண்ணக்கூடாது, இது லாங் டேர்முக்கு பண்ணக்கூடாது. சும்மா இப்போ ஷார்ட் டேர்முக்கு ஒரு 400 ரூவா ப்ராஃபிட் புக் பண்ணுறோமா அதோட சரி. மேலே ஏறுச்சுன்னா, உடச்சி கீழே இறங்குச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம சொல்லலை, இது மேலே ஏறுச்சுன்னா நம்ம சொல்கிறோம். அப்படி போச்சு அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல இப்படியே ஆசிலேட் ஆகிட்டு இங்கே வந்துட்டு உடைக்க ஆரம்பிக்கும் போது பார்த்துக்கலாம். அந்த வகையில் இது வந்து டவுன் ட்ரெண்டுக்கு ப்ரெசிஸ்ட் ஆகுதுங்கிற கண்ணோட்டமும் வச்சுக்கணும். அதே சமயத்தில் இந்த இடத்துக்குள்ளே போய் இதுக்குள்ளேயே போயிட்டு போயிட்டு வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிற கண்ணோட்டத்தையும் வச்சுக்கணும். அப்படி உடச்சி கீழே இறங்கிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட ஒரு 1800க்கு தான் அடுத்து நமக்கு ஒரு சப்போர்ட்டே கிடைக்கிது. இந்த இடத்த உடச்சிருச்சுன்னா, இந்த ப்ரீவியஸ் லோ இந்த இதை உடச்சிருச்சுனாக்க 1800க்கு தான் ஒரு சப்போர்ட்டே கிடைக்கிது. இந்த இடத்துல நமக்கு வந்து பிவோட் பாயிண்ட் இது வரலை, அதனால் வீக்கில் போட்டுட்டு பிவோட் பாயிண்ட் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். இந்த பிவோட் பாயிண்ட் பார்த்தோம்னாக்க கிட்டத்தட்ட 2300க்கு ஒரு பிவோட் பாயிண்ட் இருக்குது. அதுக்கு அடுத்து பிவோட் பாயிண்ட்டுங்கிறது 1600. இந்த இடம் வரைக்கும் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். 2300 அண்டு 1600. இந்த பிவோட் பாயிண்ட்டு எக்ஸாக்டாக பிவோட் பாயிண்ட்டு இதில் வந்து இப்போ இது வந்து டாப் அண்டு பாட்டமுடைய ரிவர்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, பார்க்கலாம். ஸோ இப்போ இவன் என்ன பண்ணுறாங்கிறது தெரியல. சப்போஸ் இப்போ ஒரு இதில் வந்து ஒரு வீக்லி ட்ரெண்ட்லேயோ மந்த்லி ட்ரெண்ட்லேயோ ஒரு அப்பு கொடுத்தா அப்படின்னு சொன்னாக்க இந்த பிவோட் பாயிண்ட்டு தான் நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கணும். இந்த பிவோட் பாயிண்ட்டோடைய வேல்யூ வந்து 3234. இதுக்கு மேலே போய் ஒரு புல் பேக் எடுத்தால் தான் மேலே போகணும். அப்போ நம்ம வந்து ஏற்கனவே பார்த்த மாதிரி 618 கூட வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கு பதிலாக 3200 அந்த ரேஞ்சுக்கு வர்றதுக்கு தான், 3218 ரேஞ்சுக்கு வர்றதுக்கு தான் நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு 250 ரூபா ரேஞ்சுக்கு ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது மேலே ஏறுச்சுன்னா, இல்லைனாக்கா கீழே உடச்சி இது 200 லைன், 200 லைனை உடச்சிருச்சுன்னா தான் எல்லாத்துக்குமே தெரியும் டவுன் TREND. இந்த பிவோட் பாயிண்ட் தான் அடுத்த சப்போர்ட்டு. அதை உடச்சாருன்னா இந்த பிவோட் பாயிண்ட் வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த ஸ்டாக்கு மேலே ஏறுதா, இந்த பிவோட் பாயிண்ட்லேருந்து ஒரு புல் பேக் வச்சான்னா மேலே ஏறும்னு கணக்கு வச்சுக்குவோம். அப்படி இல்லை இந்த பிவோட் பாயிண்ட்லனா அடுத்த பிவோட் பாயிண்ட்டு கூட வரட்டும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க நம்ம கீழே இறங்கட்டும், எந்த இடத்துல ரீசெட் ஆகுதோ அந்த இடத்துல நம்ம பார்த்துக்கலாம். இப்போதைக்கு சைட்வேஸில் போகுது. இது அப்படியே மேலேயும் ஏறலாம். நான் வந்து 2.618க்கு நான் வந்துட்டு தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்கிறது. பட் நம்ம இதில் போட்ட மாதிரி இந்த இடத்தோட ஃபஸ்ட்டு சைக்கிள் முடியுது, செகண்ட் சைக்கிள் தான் இனிமேல் ஆரம்பிக்கணும். அது கீழே இறங்கிட்டு ரீசெட் ஆக போதா, இல்லை இப்படியே மேலே ஏறி செகண்ட் சைக்கிளை பாதி வரைக்கும் ஏறிட்டு அப்புறமா கரெக்ஷன் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுதாங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். இதை வாட்ச் பண்ணி வச்சுக்குவோம். ஏன்னா நல்ல ப்ராஃபிட்டோ இண்டஸ்ட்ரி க்ரோத்தில் இருக்கிறதுனால, அப் TREND இல் இண்டஸ்ட்ரி க்ரோத்துக்கான ஆஸ்பெக்ட் இருக்கிறதுனால நம்ம மார்க்கெட் லீடரை நம்ம வந்து கன்சல்ட் பண்ணி வச்சுக்குவோம். எப்போ சான்ஸ் கிடைக்குதோ, சீப்பாக கிடைக்குதோ அப்போ நம்ம வாங்கிக்கலாம். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.